Hi friends, welcome to Josh kitchen. இன்றைக்கி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ஏற்றது மாதிரி சூப்பரான சைடிஷ் தான் செய்ய போகிறோம். மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக 250 கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதில் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுட்டு ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். ஊறினா தான் இது நல்லா டேஸ்ட் வரும். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்து வரலாம். இப்போது மீல் மேக்கர் ஊறிடுச்சு. அதை நல்லா தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு பொரிய விடலாம். இது கூடவே ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூடவே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் பச்சையாக போட்டதுனால அதோட பச்சை ஸ்மெல் அதிகமாக வரும். அதனால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது எல்லாம் வதங்கினதும் நம்ம ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்துடணும். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு இல்லைன்னா உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, காரத்துக்காக தனி மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணணும். இன்றைக்கி நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனையும் நமக்கு போகணும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம குக் பண்ணலாம். பாருங்கள், மிளகாய் தூளோட பச்சை வாசனை போயிருக்கு, நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.